ஹாலில் காரசாரமாக பேச்சுவார்த்தை நடைபெறுவது உள்ளறையில் படுத்திருந்த சாரதாவுக்கு தெளிவாக கேட்டது. பேத்தி லட்சணாவின் குரல் உயர்ந்து ஒலித்தது. இங்கே பாருமா, நீ திருமணம் பண்ணி வச்சுக்கிட்டேங்கிறதுக்காக என்னால் சகிச்சுட்டு வாழ முடியாது. திருமணமாகி 6 மாசம்தான் ஆகுது. அதுக்குள்ள என் நிம்மதியே போயிடுச்சு. மனுஷனா அவரு? எப்ப பார்த்தாலும் காட்டு கத்தலாக கத்திக்கிட்டு கோபப்பட்டுக்கிட்டு. நான் அவருக்கு பொண்டாட்டியே இல்லை, அடிமையானு தெரியல. எனக்கு வெறுப்பு தான் அதிகமாகுது. கண்ணே மணியேன்னு கொஞ்சம் வேண்டாம், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்தாலே போதும் என காட்டு கத்தலாக லட்சணா கத்திக்கொண்டே இருந்தாள். அட்லீஸ்ட் மனசை புரிஞ்சுக்கிட்டு கூட நடக்க தெரியாத ஜடமா இருக்காரு. அதனால இப்படி சொல்லாமல் கிளம்பி வந்தா என்னடி அர்த்தம் என்றாள். அம்மாவை முறைத்தவள், இந்த வாழ்க்கை எனக்கு வாழ பிடிக்கலைன்னு அர்த்தம், அவர்கிட்டே இருந்து விவாகரத்து வாங்க போறேன்னு அர்த்தம். எவ்வளவு சர்வசாதாரணமாக சொல்கிறாள். கிடைச்ச வாழ்க்கையை விட பிடிச்ச வாழ்க்கையைத்தான் வாழ வேண்டும் என நினைக்கிறாள். விவாகரத்து வாங்கி அடுத்த திருமணம். இந்த காலத்து தலைமுறை எல்லாவற்றிலும் மேலோட்டமான கண்ணோட்டத்தில் தான் பார்க்கின்றனர் என நினைக்கும் பொழுது அம்மா காஞ்சனாவுக்கு அழுகையாக வந்தது. என்ன செய்வது என தெரியாமல் திக்குமுக்காடி இருந்தாள். சாரதாவிக்கோ மனசு வலித்தது. அறைக்கு வந்த காஞ்சனா, அம்மா பாத்ரூமில் உனக்கு வெந்நீர் கலந்து வச்சிட்டேன், மெதுவாக எழுந்து வந்து குளிக்கிறியா? மகளின் முகத்தில் கவலை அப்பட்டமாக தெரிந்தது. லட்சணா ஊரிலிருந்து வந்திருக்கா போலிருக்குதே. ஆமாம்மா, ஏதோ பிறந்த வீட்டு ஞாபகம் வந்து 10 நாள் இருந்துட்டு போலாம்னு வந்திருக்கிறா. வந்த களைப்பு ரெஸ்ட் எடுக்க போயிட்டா. அப்புறமா உன்னை வந்து பார்ப்பான்னு நினைக்கிறேன். தனக்கு தெரிந்தால் மனது கஷ்டப்படுவேன் என்பதால் என்னிடம் மறைக்கிறாள். வயதான காலத்தில் ஒரே மகளிடம் தஞ்சம் அடைந்திருக்கும் என்னால் அவளை பார்த்து பரிதாபப்படத்தான் முடிகிறது என சாரதா கண்ணீர் விட்டார். பாவம், எவ்வளவு சிரமப்பட்டு லட்சணாவின் திருமணத்தை நடத்தினார்கள். ஜாதக பொருத்தம் பார்த்து உற்றார் உறவினரை எல்லாம் அழைத்து ஊர்கூடி நடத்தப்பட்ட திருமணம் 6 மாதத்தில் அர்த்தமில்லாததாக போய்விட்டதே என நினைத்தபடி மெல்ல படுக்கையை விட்டு எழுந்தாள் சாரதா. பாட்டி, இப்போ உடம்பு எப்படி இருக்கு? கை கால் வலியெல்லாம் பரவாயில்லையா? வலிக்குதுன்னு ஒரே இடத்துல படுத்திருக்காம வாக்கர் உதவியோடு நடப்பாட்டி, அப்பதான் உனக்கு உற்சாகமாக இருக்கும் என்ற பேத்தியை பார்த்து சிரித்தாள் சாரதா. எனக்கு வயசு 80 தாண்டியாச்சு. மனசு சொல்றதை உடம்பு கேட்ட காலம் போய் இப்போ உடம்பு சொல்றத மனசுதான் கேட்கணும். பாட்டி, நான் விவாகரத்து வாங்கிடலாம்னு இருக்கேன். என்ன அப்படி பார்க்கற? பயப்படாத பாட்டி, இதை விட நல்ல வாழ்க்கை எனக்கு அமையும். இந்த காலத்தில் இதெல்லாம் ரொம்ப சகஜம் பாட்டி என சர்வசாதாரணமாக சொல்லும் பேத்தியை மௌனமாக பார்த்தபடி இருந்தாள் சாரதா. அம்மா, உளுந்து வடை சாப்பிட்டு நாளாச்சு, இன்னைக்கு செய்து கொடுமா. கணவனை பிரிந்து இப்படி வாழ்க்கையை தொலைத்து விட்டு நிற்கிறோமே என்ற கவலை இல்லாமல் இருக்கும் மகளை நினைத்து வருத்தப்படுவதா இல்லை கோபப்படுவதா என புரியவில்லை காஞ்சனாவிற்கு.
மாலை நேர காற்று தென்றலாக மாறி வீச தோட்டத்து படியில் கால் நீட்டி உட்கார்ந்திருக்கும் பாட்டியிடம் வந்தாள் லட்சணா. என்ன பாட்டி, படுக்கையை விட்டு எழுந்துட்ட போல இருக்குது. உடம்பு சொல்றதை கேட்காமல் மனசு சொல்றதை கேட்க ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு என சிரித்தபடி கேட்டாள். உட்கார் லட்சணா, இப்படி இரண்டு பேரும் தோட்டத்தில் உட்கார்ந்து பேசி எத்தனை நாளாச்சு என பாட்டி சொல்ல அவள் அருகில் உட்கார்ந்தாள். என்ன பாட்டி, நீயாக எதையோ யோசனை பண்ற? அந்த காலத்தில் நான் வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு பார்க்கிறேன் லட்சணா. உன் தாத்தாவை திருமணம் பண்ணின புதுசு எனக்கு எதுவுமே பிடிக்கலை. அவர் என்னை நடத்தின விதம் அப்பப்பா, எதையும் சாதாரணமாக சொல்ல மாட்டாரு. கோபப்பட்டு எரிச்சலுடன் தான் சொல்வாரு. சமையல் விஷயத்திலெல்லாம் பயந்து பயந்து செய்வேன். சமயத்தில் என் நிலைமையை நினைத்து அழுகை வரும். ஆனா எந்த சூழ்நிலையிலும் இதிலிருந்து மீண்டு வரணும்னு நினைக்கலை. இது எனக்கு அளிக்கப்பட்ட வாழ்க்கை, இதை வாழ்ந்துதான் ஆகணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. பாவம் பாட்டினி, கடைசி வரை தாத்தாவின் அராஜகத்துக்கு பயந்துதான் வாழ்ந்துட்டு இருந்த இல்லையா? இல்லை லட்சணா, நீ நினைப்பது தப்பு. நாளாக ஆகத்தான் தெரிந்தது அவர்கிட்ட கோபம் மட்டுமில்லை, என்னை உயிராக நேசிக்கும் அன்பு உள்ளமும் இருந்துங்கிறது உணர்ந்தேன். காலையில விரதம்ங்கிற பேரில் கொலை பட்டினி இருக்க, இந்தா இத புடி என அதட்டி அதட்டியே எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாரு. அருகில் உட்கார வச்சு சாப்பிட வைக்கும் அவருடைய அன்பு. மேலும் என் பொண்டாட்டிக்கு சமத்து பத்தாது, முட்டாள்தான், பரவாயில்லை, யாரும் அவளை குறை சொன்னால் எனக்கு பிடிக்காது என நாலு பேர் முன்னால் எனக்காக பரிந்து பேசும் அவரது குணம். நாட்கள் நகர நகர கணவன் மனைவி உறவு விட்டு விலகிற பந்தமில்லை, கடைசி வரை தொடரும் பந்தம்ங்கிற காலம் எனக்கு புரிய வச்சது. என்னுடைய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் எனக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்துச்சு. நிறைவா வாழ்ந்துட்டேன். பாட்டியை பார்த்தபடியே இருந்தாள் லட்சணா. லட்சணா, பாட்டி இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதே. வாழ்க்கையை நாம் எப்படி பார்க்கிறோங்கிறதுல தான் நம்முடைய வெற்றி தோல்வியே இருக்குது. விட்டு கொடுத்து வாழற வாழ்க்கை என்னைக்குமே வெற்றியைத்தான் கொடுக்கும். கடவுள் எல்லோருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கையை கொடுப்பதில்லை. நமக்கு தரப்பட்ட வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ கத்துக்கணும். அதுக்கு என்னை மாதிரி கொஞ்சம் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வேணும். இதை நீ என்னுடைய புத்திமதியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீ வாழ்க்கையை பாடமாக எடுத்துக்கோ என பேத்தியின் கையை மென்மையாக பற்றியவள் மீண்டும் தொடர்ந்து அவளுடன் பேசினாள். இவனை வேண்டாம்னு விவாகரத்து பண்ணிட்டு இன்னொருத்தனை தேடி போனால் அவன் மட்டும் உனக்கு ஏத்தவனாக வருவாங்கிறது என்ன நிச்சயம்? லட்சணா, நீ படிச்சவ, அறிவுள்ள பொண்ணு, புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். மனசு சொல்றதை கேட்கணும்னு சொல்வியே, அது உண்மைதான். ஆனால் நம்முடைய மனசு நமக்கு நல்லது சொல்ற நண்பனாக இருக்கணும் என்றாள் பாட்டி.
லட்சணா, வடை சூடாக இருக்கு, நீயும் பாட்டியும் சாப்பிட உள்ளே வாங்க என குரல் கொடுத்தாள் காஞ்சனா. உன் மகள் மொபைல் போனை எடுத்துக்கிட்டு மாடிப்படிக்கு போயிட்டாள். இப்போதைக்கு வரமாட்டாள். அதற்குள் கொஞ்சம் கேசடியும் பண்ணிடு, இனிப்போடு நல்ல செய்தி சொல்வாள் என பாட்டி சொன்னாள். அவள் மெல்ல எழுந்து கணவன் படத்தின் முன் நின்னாள். என்னை மன்னிச்சிடுங்க. அமைதியும் அன்பும் பொறுமையும் நிறைஞ்ச உங்களை கணவனாக அடைந்து எந்த சலனமும் இல்லாமல் நீரோடையான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்தேன். என் கணவரைப் போல் எல்லோருக்கும் தங்கமானவர் கிடைக்காது தானே. ஆனா உங்க பேத்திக்கு புத்திமதி சொல்ல உங்களை என்னால் இப்படித்தான் வெளிக்காட்ட முடிந்தது. உங்களோடு வாழ்ந்த அருமையான தாம்பத்திய வாழ்க்கை என் உயிரோடு கலந்தது. உங்க நினைவுகளை சுமந்துதான் என் காலங்கள் போகிறது என கண்கள் பணிக்க கணவனிடம் மனம் விட்டு சொன்னாள் சாரதா. ஆமாங்க, எல்லோருக்கும் தங்கமான கணவர் கிடைப்பாரா என்பது தெரியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நமக்கு மன நிறைவாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். விட்டு கொடுத்து போவதால் யாரும் கெட்டுப்போவதில்லை என்ற பழமொழி போல் நாம் சிறிது விட்டு கொடுத்தால் நமக்கானவர் முழுமையாக விட்டு கொடுப்பார். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய ஆறுதலாகும். Thank you. நாளை வேற கதையில் சந்திக்கலாம்.